வணக்கம் மக்களே, MoneyNadu யூடியூப் சேனல் உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா N T P C, I D F C First Bank, Phoenix Mall, Reliance Infrastructure, Indian Overseas Bank, A U Small Finance Bank, Axis Bank, Rane Holdings, I I F L Finance, அப்புறம் பார்த்தீங்கன்னா டாடா பவர், இவங்களோட நியூஸஸ் வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்னைக்கோட மார்க்கெட் நிலவரத்தை வந்து நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா NIFTY fifty Index. இதுதான் நம்ம மெயினான Index. லாஸ்டா நேத்து வந்து ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணாங்க. பண்ணதுக்கு அப்புறம் நேத்து ஒரு ஹை போகும் அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனா மார்க்கெட் வந்து ஸ்டார்ட்ல இருந்த ஒரு மொமெண்டத்தை வந்து எண்ட்ல வந்து அதால ஹோல்ட் பண்ண முடியல. Because நிறைய ப்ராஃபிட் புக் பண்ண ரீசன்னால நேத்து வந்து எல்லா இண்டெக்ஸுமே வந்து மேக்ஸிமம் ரெட்ல தான் இருந்துச்சு. எல்லா இண்டெக்ஸுமே டவுன் தான். நிஃப்டி மட்டும் ஒரு தேர்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் வந்து அப்ல இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ரேட் கட்டோட இம்பாக்ட்ங்கிறது வந்து செகண்ட் டே ஆன இன்னைக்கு தான் வந்து தெரிஞ்சிருக்குது. இதுல பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா இண்டெக்ஸுமே வந்து பாசிட்டிவ்ல தான் முடிஞ்சிருக்குது. ஸோ இதுல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற இந்த NIFTY fifty Index பாத்தீங்க அப்படின்னா ஒரு முன்னூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட் அப் வந்து போயிருக்குது. இது வந்து அஞ்சாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட் வந்து ஆல் டைம் ஹைக் வந்து போயிருக்குது. போயிட்டு நிஃப்டி க்ளோஸ் ஆனது பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சதவீத அப்ப வந்து கொடுத்திருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா நிஃப்டில இருக்கக்கூடிய ரெண்டாவது Index வந்து NIFTY NEXT fifty. இந்த நெக்ஸ்ட் பிப்டியும் பாத்தீங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ஒன்றரை சதவீத வளர்ச்சியை வந்து நமக்கு கொடுத்திருக்குது. இது வந்து ஒரு தௌசண்ட் சிக்ஸ்டி டூ பாயிண்ட் வந்து அப் ஆயிருக்குது. இது நேத்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் க்ளோஸ் வந்து ஒரு எழுபத்தி நாலாயிரத்தி நானூத்தி பத்தொன்பதுல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இன்னைக்கு க்ளோஸ் ஆனது பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய Index பார்த்தோம் அப்படின்னா Nifty mid cap one fifty. நேத்து பாத்தீங்க அப்படின்னா நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா one point three two percentage வந்து அப்ல க்ளோஸ் ஆகி இருநூத்தி தொண்ணூறு பாயிண்ட் வந்து பிளஸ் ஆயிருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா Nifty small cap two fifty index. இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் அப்ல ஆயிருக்குது. இன்னைக்கு க்ளோசிங் பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலுங்கிற ஒரு லெவல்ல வந்து Nifty small cap two fifty index வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா Nifty micro cap two fifty index வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை சதவீத குரோத்தை கொடுத்திருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி எட்டு பாயிண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட்ல வந்து க்ளோசிங் ஆயிருக்குது. இதுதான் இன்னையோட மார்க்கெட் நிலவரம். இன்னைய மார்க்கெட் நிலவரம் வந்து இது ஃப்ரைடே, இன்னைக்கு தான் last trading day of this week. Next மண்டேல இருந்து தான் நமக்கு தெரியும் மொமெண்டம் அப்படியே பிக்கப் பண்ணி மார்க்கெட் வந்து அப் ஆகுமா அப்படிங்கிறது. கண்டிப்பா அப் ஆகும், அதுக்கான சான்சஸ் தான் அதிகம். ஏன்னா எஃப்ஐஎஸ் இன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து Investment பண்ணிருக்கிறாங்க. நேத்து மோஸ்ட்லி வந்து டிஐஎஸ் வந்து நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து நிறைய ப்ராஃபிட் புக் பண்ணிருக்கிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான் வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ரேட் கட் காரணத்தினால எஃப்ஐஎஸ் வந்து ஹியூஜான ஒரு அமௌண்ட்டை வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது ஃபியூச்சர்ல தொடருங்கிறது கண்டிப்பா உறுதி. அதோட காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல மார்க்கெட் வந்து ஒரு நல்ல குரோத்தை கொடுக்கும். அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கான ஒரு ஃபோக்கஸ் ஸ்டாக்ஸ் அதோட நியூஸஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். இதுல மெயினா பாத்தீங்க N T P C, I D F C First Bank, Reliance Infrastructure plus வந்து Phoenix Mall, Indian Overseas Bank, A U Small Finance Bank, Axis Bank, Rane Holdings, I I F L Finance இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நியூஸையும் அந்த நியூஸை பேஸ் பண்ணி அந்த ஸ்டாக்லாம் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா என்டிபிசி ஒரு கவர்மெண்ட் ஓரியன்டான ஒரு ஸ்டாக் தான். இது வந்து ஒரு பவர் ரிலேட்டடான ஒரு ஸ்டாக். இந்த கம்பெனி பாத்தீங்க அப்படின்னா போர்டு வந்து என்ன பண்ணிருக்குன்னா அப்ரூவ் பண்ணிருக்குது. ஒரு பதினோராயிரத்தி நூத்தி முப்பது கோடியை வந்து பவர் ஸ்டேஷனுக்கு வந்து ப்ராஜெக்ட் ஸ்டேஜ் டூ வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு அப்ரூவ் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு கோடியை வந்து தெர்மல் பவர் பிளான்ட் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஸ்டேஜ் த்ரீ Investment பாத்தீங்க அப்படின்னா எண்ணூறு மெகாவாட் வந்து உற்பத்தி திறன் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் என்டிபிசி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதனால என்டிபிசி ஸ்டாக் வந்து இன்னைக்கு வந்து பெருசா பெர்ஃபார்ம் பண்ணிருக்குது. ஏன் அப்படின்னா ப்ராஜெக்ட் நமக்கு Investment பண்ணிருக்கனால இவங்களோட growth வந்து அதிகமாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நேத்தோட க்ளோசிங் இன்னைக்கோட க்ளோசிங் வந்து ஒரு லெவல்ல தான் இருக்குது. ஹை பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி இருபத்தி ஒன்பது ரூபா வரைக்கும் போயிருக்குது. இருந்தாலுமே நானூத்தி இருபத்தி மூணு ரூபாய் க்ளோஸ் ஆகி நேத்தோட க்ளோசிங் இன்னைக்கு வந்து மேட்ச் பண்ணிருக்கு. இதோட பிஇ ரேஷியோ பாத்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி இருபது. பிஇ ரேஷியோ ஒரு நல்ல ரேஷியோல தான் இருக்குது. இதோட ஏர்னிங்ஸ் வந்து இன்னும் முப்பத்தெட்டு நாள் கழிச்சு தான் நமக்கு தெரியும் இந்த குவார்டரோட ரிசல்ட் என்னங்கிறது. அதை பொறுத்து இந்த ஸ்டாக் வந்து இன்னும் அப் ஆகிறதுக்கான நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க். இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அப்ரூவ் பண்ணிருக்குது. வித்யானந்தன் எகைன் அவரே வந்து மேனேஜிங் டைரக்டராகவும் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசராகவும் அதாவது எம்டி சிஇஓவா வந்து அடுத்த மூணு வருஷத்துக்கு அவரை வச்சிருக்கிறதுக்கு வந்து ஆர்பிஐ அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியில இருந்து எஃபெக்ட்டுக்கு வருது. இதனால பாத்தீங்க அப்படின்னா ஐடிஎஃப்சி பேங்க் இன்னைக்கு ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்திருக்காங்கிறத நம்ம பார்ப்போம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஐடிஎஃப்சி பேங்க் வந்து ஒரு பெருசான ஏற்றத்தை கொடுக்கல. மார்க்கெட் வந்து இது ஒன்றரை சதவீதம் வந்து இன்னைக்கு டவுன் ஆயிருக்கு ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்ல பாத்தீங்கன்னா. இது நேத்து வந்து ஒரு பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆனாலும் இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இதோட ஏர்னிங்ஸ் வந்து இன்னும் ஒரு முப்பத்தெட்டு நாள்ல வந்து இதோட ஏர்னிங்ஸ் வந்து ரிப்போர்ட் வரும். ரிப்போர்ட் வர்றதை பத்தி நம்ம பாத்துக்கலாம். ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து கண்டிப்பா நல்ல ஃபியூச்சர் இருக்கு. ஃபியூச்சர்ல நல்ல க்ரோத் ஆகும். இதோட பி ஏர்னிங் ரேஷியோ பாத்தீங்க அப்படின்னா எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ்டீன்ல தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு வேல்யூபிளான ஒரு பொசிஷன்ல தான் இருக்குது. இதை நம்ம கன்சிடர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்ல ஏர்னிங் ஏர்னிங் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை பார்த்துட்டு கன்சிடர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இதோட போர்டு மீட்டிங்ல வந்து ஒரு அப்ரூவ் வந்து இஷ்யூ பண்ணிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னா கியூஐபி மூலமா வந்து இவங்க வந்து பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தாறு கோடி ஈக்விட்டி ஷேர்ஸ் கியூஐபி அப்படிங்கிற ஒரு முறையில ஷேர்ஸ் வந்து விற்க போறாங்க. இந்த கியூஐபி முறையில ஷேர்ஸை விற்கும் போது இது வந்து நார்மலான நம்மள மாதிரி ஒரு ரீட்டைலர்ஸ் எல்லாம் இதை வாங்க முடியாது. இது பாத்தீங்க அப்படின்னா இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லக்கூடிய Mutual Fund வந்து பென்ஷன் ஃபண்ட் இவங்க மட்டும்தான் வந்து இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இவங்களுக்கு இவங்க மட்டும்தான் வந்து அந்த கியூ கியூஐபியில வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். இந்த பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தாறு கோடி ஷேர்ஸை விற்கிறது மூலமா ஒரு ஷேரோட பிரைஸ் வந்து இருநூத்தி நாற்பது ரூபா அப்படிங்கிற ஒரு லெவல்ல வந்து இதை விற்க போறாங்க. இது மூலமா அவங்க வந்து மூவாயிரம் கோடி ரூபாய் வந்து திரட்டுறதுக்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க. மூவாயிரம் கோடி வந்து திரட்டுறதுனால அவங்களோட ஃபியூச்சர் growth வந்து நல்லா இருக்கும். இவங்களோட ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸ் வந்து இன்னைக்கு எப்படி இருந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இது பிஎஸ்சில தான் இருக்குது. இவங்களோட ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல growth கொடுத்திருக்கு. ஒரு லெவன் பாயிண்ட் தேர்ட்டின் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முப்பத்தோரு ரூபா எழுபது பைசா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி பதினாறு ரூபா க்ளோசிங் ஆயிருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பீனிக்ஸ் மில்ஸ். இந்த கம்பெனி பாத்தீங்க அப்படின்னா இதோட சப்சிடரியான காஸ்பர் ரீடைல் அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பிட்டை வந்து அவங்க வின் பண்ணிருக்காங்க. ஹையா பிட் பண்ணி வின் பண்ணிருக்கு. இது எதுக்கானது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பிரைமரி சிட்டி இருக்கக்கூடிய சென்ட்ரிக்கா இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பிளாட்ஸ் வந்து அவங்க வந்து ஹை பிட் பண்ணி வின் பண்ணிருக்காங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா மொஹாலி அண்ட் பஞ்சாப் இந்த ரெண்டு சிட்டிஸ்ல வந்து வின் பண்ணிருக்காங்க. Around thirteen point fourteen acres வந்து எண்ணூத்தி தொண்ணூறு கோடிக்கு வந்து அப்ராக்சிமேட்லி வேல்யூல வந்து பிட் பண்ணி வின் பண்ணிருக்காங்க. இவங்களோட ஸ்டாக்கோட பிரைஸும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த நியூஸ்க்கு அப்புறம் அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறது. இன்னைக்கு ஃபோக்கஸான ஸ்டாக்ல அதுவும் ஒண்ணு. என்எஸ்சில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ரெண்டரை சதவீதம் பாசிட்டிவ்லேயே க்ளோஸ் ஆயிருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு ரூபா பதினஞ்சு பைசா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் நூத்தி இருபத்தி மூணு கோடி வந்து ரீஃபண்டா வந்து ரிசீவ் பண்ணிருக்காங்க. எங்க இருந்து அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரிசீவ் பண்ணிருக்காங்க. இது வந்து அசஸ்மெண்ட் இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல இவங்க பண்ண அசஸ்மெண்ட்ல இருக்கிற பேலன்ஸ் அமௌண்ட் வந்து ரீஃபண்டா வந்து income tax department Indian Overseas Bank அவங்களுக்கு வந்து இதை கொடுத்துருக்காங்க. இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கன்னு இன்னைக்கு பார்ப்போம். ஸ்டாக் வந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா பாசிட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்குது. One point seven four percentage வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்குது. அது ஒரு ஒன் ருபி வந்து ரைஸ் ஆயிருக்குது. இது க்ளோசிங் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு ரூபா நாற்பத்தி நாலு பைசாங்கிற ஒரு க்ளோசிங் வேல்யூல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதோட பிஇ ரேஷியோ பாத்தீங்க அப்படின்னா thirty nine point nine nine around ஃபார்ட்டிங்கிற ஒரு இதுல இருக்குது. பிஇ ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னா ஹை வேல்யூவேஷன் தான். இருந்தாலும் இது பப்ளிக் செக்டார் பேங்க். அடுத்து பாத்தீங்கன்னா A U Small Finance Bank Niva Bupa health insurance கம்பெனியோட சேர்ந்து வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து கஸ்டமர்ஸுக்கு விற்கிறதுக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பிளஸ் அடுத்ததா நம்ம பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்க், ஆக்சிஸ் கேபிட்டல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ஆக்சிஸ் பேங்கோட சப்சிடரி. செபி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சில கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா merchant banker, arranger, underwriter, debit செக்மெண்ட்ல வந்து இவங்க செக்யூரிட்டியா வந்து இஷ்யூஸ் பண்றதை வந்து இப்போதைக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. பிளஸ் வந்து செபி வந்து அப்சர்வ் பண்ண அப்சர்வேஷன்ஸ் ஆக்சிஸ் கேபிட்டல் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்குள்ள வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிஸ் பேங்கோட ஸ்டாக் வந்து பெருசா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். பாயிண்ட் ஒன் நைன் பர்சன்டேஜ் வந்து அப் ஆயிருக்குது. ஹை பாத்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ பிப்டி ருபீஸ் வரை போயிருக்குது. பட் இருந்தாலும் வந்து க்ளோசிங் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ரானே ஹோல்டிங். இந்த ரானே ஹோல்டிங் அப்படிங்கிற கம்பெனி பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்க வந்து ஒரு joint venture Rane N S K steering systems, அதாவது ஃப்ரம் என்எஸ்கே லிமிடெட்ல இருந்து, அதாவது ஜப்பான்ல இருந்து. இப்ப அந்த ஜாயிண்ட் வெஞ்சர்ல பாத்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் ஸ்டாக்கையும் வந்து ராணே ஹோல்டிங்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. இது மூலமா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓனர்ஷிப் வந்து ராணே ஹோல்டிங்ஸ் வந்து போயிருக்குது. ராணே ஸ்டேரிங் சிஸ்டம்ஸை ரீநேம் பண்றதுக்கான ஒரு சான்சஸ் வந்து அதிகமா இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து ராணே ஹோல்டிங்ஸ் தான் வந்து ஹோல்ட் பண்றாங்க. இப்போ இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு ஹை பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஹை போயிருக்குது. இருந்தாலும் இது க்ளோஸ் ஆனது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபால வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதோட பி ரேஷியோ பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். இது கொஞ்சம் அட்ராக்டிவான வேல்யூவா தான் இருக்குது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஐஐஎஃப்எல் ஃபைனான்ஸ் ஒரு two to three months before வந்து Reserve Bank Reserve Bank of India வந்து ஒரு ரீஸ்ட்ரைன் போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்க கோல்டு லோன் வந்து கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீஸ்ட்ரைன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ரீஸ்ட்ரைன் பண்ணதை வந்து லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது மூலமா வந்து கோல்டு இப்போ வந்து விற்கிறது, அடகு வைக்கிறது, கோல்டு செல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க இப்ப பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. இதனால இன்னைக்கு அதோட ஸ்டாக் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா இருந்தாலுமே இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Six point nine nine four percentage வந்து பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்குது. முப்பத்தி நாலு ரூபா நாற்பது பைசா வந்து ஒரே நாள்ல ஏறி இருக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அரௌண்ட் செவன் பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு அப்ல இருக்குது. இதோட பி ரேஷியோ பாத்தீங்கன்னா வந்து பன்னெண்டு புள்ளி இருபத்தொன்னு. இது ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவ்ல தான் இருக்குது, அட்ராக்டிவான பிரைஸ்ல தான் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா டாடா பவர். இன்னைக்கு இது க்ளோஸ் ஆயிருக்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் அப் ஆகி நானூத்தி நாற்பத்தி நாலு ரூபா அப்படிங்கிற ஒரு பொசிஷன்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. இதோட பி ரேஷியோ பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு ரூபா. டாடா பவர்ல வந்திருக்க நியூஸ் அப்படிங்கிறது என்ன பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிங்கப்பூர் பேஸ்டு இந்தோனேஷியன் மைனிங் கம்பெனியான அடோரா இன்டர்நேஷனல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ஒரு ஷவுட் அவுட் கொடுத்திருக்காங்க. என்னன்னா இவங்க வந்து டாடா பவர் வந்து ஒரு நூத்தி ஆறு டாலர் மில்லியன் வந்து கொடுக்கணும், டாடா பவர் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளைம் கொடுத்திருக்காங்க. இதுக்கு எகேன்ஸ்டா பாத்தீங்க அப்படின்னா டாடா பவருமே வந்து கவுண்டர் கிளைம் வந்து கொடுத்திருக்காங்க. இருநூத்தி இருபத்தி ஒன்பது டாலர் மில்லியன் வந்து நான் சப்ளைங் ஆஃப் கோல்டு, கோல் வந்து அவங்க சப்ளை பண்ணல அப்படிங்கிற ஒரு ரீசனால வந்து இவங்க வந்து இவ்வளவு டாலர்ஸ் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து டாடா பவர் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த ரீசனாலையும் பிளஸ் வந்து ஆல்ரெடி ரேட் கட் நடந்தனாலையும் இந்த ஸ்டாக் வந்து இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இதுல வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதுல இருந்து நம்ம இன்னைக்கு என்னென்னலாம் பார்த்திருக்கோம் அப்படின்னா நிப்டியோட பர்ஃபார்மன்ஸ் பிளஸ் வந்து N T P C, I D F C First Bank, Reliance Infrastructure, Phoenix Mills, Indian Overseas Bank, A U Small Finance Bank, Axis Bank, Rane Holdings, I I F L Finance plus வந்து டாடா பவர் இதோட நியூஸஸ் வந்து பார்த்திருக்கோம். எல்லாமே நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. ஒன்னு ரெண்டு ஸ்டாக்ஸ் தான் வந்து நெகட்டிவ்ல போயிருக்குது. பிளஸ் வந்து நியூஸ் பேஸ்டா வந்து எல்லா ஸ்டாக்குமே வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல ஒரு நல்ல அப்ப கொடுத்தாலுமே அதோட ஃபண்டமெண்டல்ஸ் தான் வந்து ஃபண்டமெண்டல்ஸ் பிளஸ் வேல்யூஸ் தான் வந்து அது என்ன பொசிஷன்ல இருக்கணுங்கிறத தீர்மானிக்குது. அது ஹை பொசிஷன்ல அப்படியே அப் ஆகிறதா இல்ல டவுன் ஆகிறதாங்கிறது வந்து அதோட ஃபண்டமெண்டல்ஸ் தான் தீர்மானிக்கிறது. ஸோ எப்பயுமே ஒரு ஸ்டாக் நம்ம கன்சிடர் பண்ணும்போது அதோட ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் வேல்யூஸ் வந்து கண்டிப்பா பார்க்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம பிக் பண்ணணும். ஸோ இன்னைக்கோட இந்த வீடியோ இதோட முடியுது. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். பிளஸ் அதே மாதிரி இந்த சேனல் உங்களுக்கு இதே மாதிரி ஒரு நியூஸ் பேஸ்டு விஷயங்கள் வந்து இந்த சேனல்ல நீங்க Share Market பத்தின விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சேனல் நீங்க Subscribe பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸையும் Subscribe பண்ண சொல்லுங்க. Thank you.